இல்லை. என் தம்பி இது போன வருஷம் செயின், எனது இப்போ ஒரு செயின், அப்போவே ஒரு மோதிரம், எல்லாமே நாசமாக போச்சுங்க. யாராச்சும் தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க. 1100 ரூபா கொடுத்துறேன், ஒரு மட்டன் பிரியாணி கொடுத்துறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக இது கீழே அப்படியே கீழே அந்த மோட்டர் கீழவே இருக்கும்.
ஒரு பெரிய மரத்தடியில உட்காந்து என்ன பண்றதான்னு பாக்குறீங்க? குழந்தைகளுக்கு கண் திருஷ்டிக்காண்டி வைக்கிற வேங்கப்பால் போட்ட எப்படி இயற்கையான முறையில எடுக்கலாம் தாங்க போயிருந்தோம். நம்ம தோட்டத்திலயும் பக்கத்துலயும் எங்கேயுமே வேங்க மரம் இல்லை. அதனால பக்கத்துல இருந்த காட்டுல போய் அங்க எங்கேயும் தேடி பார்த்துட்டு ஒரு வயதான வேங்க மரமா பார்த்து கண்டுபிடிச்சிட்டோங்க. ஏன்னா சின்ன மரத்துல எல்லாம் பால் வரும், ஆனா அந்த அளவு திக்கா இருக்காது. அதனால தாங்க பெரிய மரமா சூஸ் பண்ணோம். அங்க போய் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு நம்ம கொண்டு போன கோடலை வச்சு கொஞ்சமா வெட்டி விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் சொட்டு சொட்டா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுல ரொம்ப குறைவாவே வர்றதுனால பக்கத்துலயும் கொஞ்சம் பட்டையை உரிக்க ஆரம்பிச்சுங்க. மரத்தை வெட்டி எடுக்கக்கூடாது, அதோட பட்டையை மட்டும் தாங்க எடுத்துடணும். அதுல கொஞ்சம் வேகமாவே வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட 2 மணி நேரமா காத்திருந்து ஒரு 100 மில்லி கிட்டத்தட்ட எப்படி எடுத்துட்டோம். இதுவே போதுமான அளவு தான். அதுக்கப்புறம் அதுல வர பாலை எடுத்து நம்மளால நெத்தியில ஒண்ணு வச்சுட்டு கிளம்பிட்டோம். நாம நிம்மதியா தூங்குற ஒரு மெத்தைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கு தெரியுமா? இலவம்பஞ்சு மரம் எப்பயுமே ஹைட்டா தாங்க இருக்கும். அதுல ஒண்ணு வாது பக்கமா இருந்தா கயிறு போட்டு கயிற்றுல தொங்கி ஏறுவீங்க. இல்ல வாத்துல கயிறு போட முடியலைன்னா பக்கத்து மரத்துல ஏறி அதுல இருந்து கயிறு போட்டு கயிற்றுலயே தொங்கிட்டு தாங்க போகணும். இது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான், ஆனா அப்படிதாங்க போகணும். இந்த மரத்துல இருந்து நான் நிக்கிறதுக்கும் தரை மட்டத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 அடி ஹைட் இருக்குங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கு ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் ஆனா வியூ பார்த்தா உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுங்க. மரத்துல ஏறுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட காய்கள்ல பாத்தீங்கன்னா எறும்பு இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி மருந்து கொண்டு போயிருப்போம். அப்படியுமே வந்து கடிச்சிட்டாங்க இருக்கும். அந்த எறும்பு கடியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே தாங்க நம்ம வேலை பார்த்தாகணும். நம்ம புடுங்கி விட்ட ரத்தம்லாம் கீழே விழுந்துரும். அதையும் மூட்டை போட்டு வச்சிருவாங்க. நம்மள தாங்க சுமந்து கொண்டு போகணும். இலவ மஞ்சு எப்பவுமே லேசா தான் இருக்கும். ஆனா அது ஓட ஓட இருக்குமே உண்மையிலே வெயிட்டா தாங்க இருக்கும். நம்ம ஏன் தலையில தூக்கிட்டு போகாம இந்த மாதிரி கொண்டு போறோம்னா ஃபாரஸ்டுக்குள்ள எப்பயுமே கரடு முரடா இருக்குங்க. அதுல தலையில கொண்டு போனோம்னா தரையை பார்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி தாங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். கஷ்டப்பட்டு ஒரு பலா மரத்துல ஏறி பழத்தை பிடுங்கி விட்டு அது கீழே விழுந்து நஞ்சு போய் அதையும் எடுத்து சாப்பிடுறீங்களா? நான் சாப்பிட்டேனே. பலா பழத்துல 2 வகை இருக்குங்க. ஒண்ணு வரிக்க பழம், இன்னொன்னு கஞ்சி பழம். வரிக்க பழம் கீழே விழுந்தாலும் அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது. ஆனா கஞ்சி பழம் கீழே விழுந்தா அப்படியே சப்பளிச்சு போயிருங்க. இது வந்து எங்க தோட்டம் கிடையாது, இது எங்க பெரியப்பாவோட தோட்டம். அதனால இது என்ன வெரைட்டினே தெரியலங்க. நானும் ஃபர்ஸ்ட் பழத்தை பிடிங்கி பார்த்தேன். அது கொம்பு மட்டும் கையில இருந்துச்சு, பழம் கீழே விழுந்து போச்சுங்க. அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இது கஞ்சி பழம்னு. சரின்னு ரெண்டாவது பிடுங்கினேன், அதுவும் எப்படியோ தடுமாறி கீழே விழுந்து போச்சுங்க. கீழே இறங்கி பார்த்தா ஒண்ணு ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. ஆனா ஒண்ணு பார்த்தா ஓரளவு நல்லா இருந்துச்சுங்க. சரி இதையும் விட்டு என்ன பண்றது அப்படின்னு நானும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க. ஏன்னா வரிக்க பழத்தை விட கஞ்சி பழம் உண்மையிலேயே டேஸ்ட்ல சரி ரொம்ப இனிப்பா இருக்குங்க. நானே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் நூலெல்லாம் இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சுங்க. இடி தேங்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு தென்னை மரம் இருக்கு. அந்த தென்னை மரத்துல ஏறி ஃப்ரெஷ்ஷா ஒரு தேங்காய் பறிச்சு போட்டு ஆள் இல்லாத ஒரு காட்டுக்கு நானும் ஒரு சின்ன பையன் கொண்டு கிளம்பிட்டேங்க. அங்க போய் தேங்காய் ரெண்டா உடச்சிடக்கூடாது, ஆனா உள்ள இருக்க தண்ணியை குடிக்கணும் அப்படின்ட்டு உரிச்சு ஓட்டையை போட்டு உள்ள இருக்க தண்ணியை நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டுங்க. தண்ணி நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சர்க்கரையும் பொட்டுக்களையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சு கொண்டு போயிருந்தோம். அதை போடுறதுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நிறையாவுமே கீழே சிந்திருச்சுங்க. எல்லாத்தையும் உள்ள போட்ட முன்னாடி குச்சி வச்சு ஃபுல்லா அடைச்சிடணுங்க. நம்ம இங்கிட்டு வேலை பார்த்து சாக்கிலேயே அங்கிட்ட அவன் தீய வச்சு கொளுத்திட்டாங்க. நம்ம கொண்டு போய் கொடுத்தோம். அவன் அப்படியே தீய போட்டு கொஞ்ச நேரம் அங்கிட்டு சுத்திட்டு தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நல்லா வெந்த மாதிரி இருந்துச்சு. எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆற வச்சுட்டுங்க. ஏன்னா ரொம்ப சூடா இருக்கும்.
ஆற வச்சுட்டு எடுத்து பார்த்தா நம்ம அங்கிட்டு சுத்தனால லேசா தாங்க கறி போச்சு. ஆனா உள்ள எப்படி இருக்குன்னு பாக்கலாம்னு நாங்களும் ரெண்டா எடுத்து பார்த்தோங்க. உள்ள சர்க்கரையும் பொட்டுக்களையும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சுங்க. அதை எடுத்து சைட்ல அப்ளை பண்ணி சாப்பிட்டு பார்த்ததுல அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்க சின்ன வயசுல இந்த மாதிரி சாப்பிட்றீங்களான்னு மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் மட்டும் போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிள் பார்த்திருப்பீங்க, ஆப்பிள் மாங்காய் பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க, நல்லா குண்டு குண்டுன்னு ஆப்பிள் மாதிரியே இருக்கா? இதெங்க ஆப்பிள் மாங்கான்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மரம் தான், இதுல எப்பவுமே நிறைய காய்க்குங்க. இந்த வருஷம் ஒழுங்கா பராமரிப்பதனால அந்த அளவுக்கு பெருசா காய்க்கல. ஆனா காத்திருக்க ஒண்ணும் நல்லா பெருசு பெருசா இருக்கு. உன்னை புடிங்கிட்டு போயிருமா? இதை விட்டுலாம் ஜோடியா இருக்கு. இங்க இருக்கு பாருங்க, இதை புடிங்கிடலாம். பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. எப்படி 2 நாள்ல பழுத்துட்டோம். ஒரே ஒரு மாங்காய் புடிங்கிட்டு போனதுக்கு இப்படி ஒரு தண்டனையா? எங்க ஊர்ல மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்பயுமே திருடி திங்கிற மாங்காய் தான் சூப்பரா இருக்கும். அதனால ஆட்டே போலாம் கிளம்பியாச்சுங்க. அங்க போய் ஒரு 5 நிமிஷம் அங்க நின்று நானும் கொஞ்சம் நடந்துட்டே இருந்தேங்க. ஏன்னா ஆளுகிட்ட மாட்டினோம்னா அவ்வளவுதான், கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாங்க. அதனால பார்த்துதாங்க ஆட்டே போடணும். நாங்க போன நேரத்துக்கு ஒருத்தர் கூட இல்லைங்க. அதனால உள்ள கோதாவில இறங்கியாச்சுங்க. அங்க போய் பார்த்தா மரத்துல நல்லா பெரிய பெரிய காயா இருந்துச்சுங்க. எந்த மாங்காய் புடுங்கிறதுன்னு தெரியல. மாங்காயை பொறுத்தளவு பச்சை கலருக்கு கூட லேசா சிவந்திருந்தா பார்க்க சூப்பரா இருக்குங்க. மரத்துலயுமே கிட்டத்தட்ட 4-5 மாங்காய் நல்லா சிவந்துருந்துச்சுங்க. ஆனா எனக்கு தேவையானது ஒரே ஒரு மாங்காய் தான். அது மாங்காயை புடுங்கிட்டேங்க. புடுங்குறது முக்கியம் இல்ல, கைக்கு பொருள் இருந்துச்சா இடத்த விட்டு சீக்கிரம் காலி பண்ணிருங்க. அதனால நானும் வேகமா ஓடுனுங்க. ஓடும்போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன். விழுந்தாலும் முக்கியம் இல்ல, மறுபடியும் எந்திரிச்சு ஓடிட்டேனே. எதுக்குடா சம்மந்தம் இல்லாம ஆத்துக்கு நடுவுல பெரிய பெரிய கல்லா தூக்கி போறான்னு தானே பாக்குறீங்க. நம்ம மிந்திரி மர தோட்டத்துல நிறைய பழம் பழுத்துருச்சுங்க. ஒரு சில மரம் இப்பதான் பழுத்து ஓஞ்சிருக்கு. ஆனா ஒரு சில மரம் இப்பதாங்க பூவும் பிஞ்சுமா இருக்கு. அதுக்கு தண்ணி தேவைப்படுது. மார்க்கெட்லயும் தண்ணி வரலைங்க. அதனால அணை எப்ப இருக்கு பாக்கலாம் தாங்க போய் பார்த்தேன். போய் பார்த்தா நம்ம வச்சிருந்த கல்லெல்லாம் சரிஞ்சு போய் தண்ணியா லீக்கேஜ் ஆகி போயிட்டு இருந்துச்சுங்க. இது இன்னைக்கு எப்படியாவது சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு நானும் கல்லை தூக்க ஆரம்பிச்சேங்க. தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால கல்லு நல்லா ஊறி போய் இன்னொரு பக்கம் வலுவலுப்பா இருந்துச்சுங்க. தூக்கி போறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இந்த கல்லுகள்லாம் ஒரு காலத்துல நம்ம தூக்கி வச்சாதாங்க மழை அதிகமா பெய்யும் போது தண்ணியில அடிச்சு வந்து கீழே விழுந்துருங்க. அதனால எந்த அளவுக்கு பெரிய கல்லா தூக்கி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய கல்லா தூக்கி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு பெரிய கல்லை தூக்கி பார்த்தேன், தூக்க முடியல. அதை அப்படியே கீழே போட்டு விட்டு கொஞ்சம் நார்மலான கல்லாவே தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சுங்க. நானும் கல்லு போட்டு அடைக்க அடைக்க ஒரு பக்கமா தண்ணி மேலே ஏறி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வாய்க்காலே கொஞ்சம் சீரமைப்பு பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தூரம் வாய்க்காலே நடந்து போய் இருக்க குப்பை சத்தையெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறையவே வாய்க்கால வந்துருச்சுங்க.
முதல்ல பாத்தீங்கன்னா பனங்காவோட பின்பகுதியை வெட்டிக்கணும். இந்த மாதிரி சீவிட்டு அப்புறம் மேல வந்து லைட்டா அப்படி சீவிடணும். எப்படி எடுக்கிறாங்க பாருங்க, இதை பாருங்க. இதுதான் வந்து நுங்கு எடுக்கிறதுக்கான ஈஸியான டெக்னிக். ஆல்ரெடி பார்த்துருக்கலாம், இருந்தாலும் நம்ம வந்து இந்த வீடியோக்காக எடுக்க சொல்லியிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா சூப்பர் டெக்னிக்கா வந்துருச்சு பாருங்க.
இந்த மாதிரி வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நுங்கு எடுக்கிறது ஈஸியா இருக்கும்.
நம்ம பூமிதி திருவிழா வச்சு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சுங்க. இந்த வருஷம் தான் வைக்கிறாங்க. அதனால நண்பர்களோட சேர்ந்துட்டு முந்தின நாளே போயிட்டோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன பூக்குழி தாங்க. இதை பாக்குறதுக்கு சுத்து வட்டாரத்துல இருக்க மக்கள்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்க. இந்த ஆலமரத்தெல்லாம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கும். ஒரு பக்கம் பூக்குழிக்கு தேவையான குழி தோண்டிட்டு இருந்தாங்க, மற்றொரு பக்கம் படம் ஓட்டுனால நிறைய மக்கள் உட்கார்ந்தாங்க. நாங்க போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தோம். அடுத்த நாள் வந்து பார்த்தா அவ்வளவு கூட்டமா இருந்துச்சுங்க. ஆலமரத்துல சரி கீழே சரி. எப்படியும் கீழ இருந்து பாக்குறதுக்கு இடம் கிடைக்காது. அதனால மரத்திலே ஒரு பக்கம் தொத்திட்டு ஏறிட்டுங்க. அங்க இருந்து பாக்குறதுக்கும் அந்த அளவுக்கு தெரியலங்க, ஏதோ ஓரளவுக்கு தாங்க தெரிஞ்சுச்சு. இந்த பூமிதியை பாக்குறதுக்கு கீழே 2 பேரும் ஏற தெரியாதவங்களும் கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருந்தாங்க. நாம ஏறின கொஞ்ச நேரத்திலேயே சாமியை தூக்கிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் பூக்குழி இறங்கிட்டு இருந்தாங்க. இதை பாக்குறதுக்குமே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10-12 தடவை இந்த திருவிழா பார்த்திருக்கேன். இந்த தடவை தாங்க இவ்வளவு தூரம் பார்த்திருக்கேன். பூமிதி திருவிழாவெல்லாம் பார்த்துட்டு அன்னதானம் போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க. திருவிழா போயிட்டு வந்துட்டு இருந்தான். வரும்போது எனக்கு ஒரு அதிசயங்க. என்னன்னா பாறைக்குள்ள இருந்து தண்ணி வருது. அதை மக்கள்லாம் போற வர மக்கள்லாம் குடிக்கிறக்காண்டி தொட்டி கட்டி பைப் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே அதிசயமா போச்சுங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு? நீங்க வந்தீங்கன்னா பாருங்க, நல்லா இருக்கு. இந்த இடத்த பாருங்க இப்ப இருக்குன்னு.
பேசாம மூடிட்டு வந்து வீட்டில் தூங்கிருக்கலாம். கிணறு போய் குளிக்கலான்னு வந்து செயின் காவு வாங்கிடுச்சு மக்களே. என்ன சொல்றதுன்னு தெரியல. என் தம்பி இது போன வருஷம் செயின், எனது இப்போ ஒரு செயின், அப்பவே ஒரு மோதிரம், எல்லாமே நாசமா போச்சுங்க. யாராச்சும் தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க. 1100 ரூபாய் கொடுத்துறேன், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்துறேன். கரெக்டாக எக்ஸாக்டாக இது கீழே அப்படியே கீழே அந்த மோட்டர் கீழவே இருக்கும்.
ஒரு பெரிய மரத்தடியில உட்காந்து என்ன பண்றதான்னு பாக்குறீங்க? குழந்தைகளுக்கு கண் திருஷ்டிக்காண்டி வைக்கிற வேங்கப்பால் போட்ட எப்படி இயற்கையான முறையில எடுக்கலாம் தாங்க போயிருந்தோம். நம்ம தோட்டத்திலயும் பக்கத்துலயும் எங்கேயுமே வேங்க மரம் இல்லை. அதனால பக்கத்துல இருந்த காட்டுல போய் அங்க எங்கேயும் தேடி பார்த்துட்டு ஒரு வயதான வேங்க மரமா பார்த்து கண்டுபிடிச்சிட்டோங்க. ஏன்னா சின்ன மரத்துல எல்லாம் பால் வரும், ஆனா அந்த அளவு திக்கா இருக்காது. அதனால தாங்க பெரிய மரமா சூஸ் பண்ணோம். அங்க போய் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு நம்ம கொண்டு போன கோடையில வச்சு கொஞ்சமா வெட்டி விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் சொட்டு சொட்டா வர ஆரம்பிச்சிருச்சுங்க. இதுல ரொம்ப குறைவாவே வர்றதுனால பக்கத்துலயும் கொஞ்சம் பட்டையை உரிக்க ஆரம்பிச்சுங்க. மரத்தை வெட்டிடக்கூடாது, அதோட பட்டையை மட்டும் தாங்க எடுத்துடணும். அதுல கொஞ்சம் வேகமாவே வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட 2 மணி நேரமா காத்திருந்து ஒரு 100 மில்லி கிட்டத்தட்ட எப்படி எடுத்துட்டோம். இதுவே போதுமான அளவு தான். அதுக்கப்புறம் அதுல வர பாலை எடுத்து நம்மளால நெத்தியில ஒண்ணு வச்சுட்டு கிளம்பிட்டோம். நாம நிம்மதியா தங்குற ஒரு மெத்தைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கு தெரியுமா? இலவம்பஞ்சு மரம் எப்பயுமே ஹைட்டா தாங்க இருக்கும். அதுல ஒண்ணு வாது பக்கமா இருந்தா கயிறு போட்டு கயிற்றுல தொங்கி ஏறுவீங்க. இல்ல வாத்துல கயிறு போட முடியலைன்னா பக்கத்து மரத்துல ஏறி அதுல இருந்து கயிறு போட்டு கயிற்றுலயே தொங்கிட்டு தாங்க போகணும். இது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான், ஆனா அப்படிதாங்க போகணும். இந்த மரத்துல இருந்து நான் நிக்கிறதுக்கும் தரை மட்டத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 அடி ஹைட் இருக்குங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கு ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் ஆனா வியூ பார்த்தா உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுங்க. மரத்துல ஏறுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட காய்கள்ல பாத்தீங்கன்னா எறும்பு இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி மருந்து கொண்டு போயிருப்போம். அப்படியுமே வந்து கடிச்சிட்டு தாங்க இருக்கும். அந்த எறும்பு கடியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே தாங்க நம்ம வேலை பார்த்தாகணும். நம்ம பிடுங்கி விட்ட நேரத்தெல்லாம் கீழே விழுந்துரும். அதையும் மூட்டை போட்டு வச்சிருவாங்க. நம்மள தாங்க சுமந்து கொண்டு போகணும். இலவ மஞ்சு எப்பவுமே லேசா தான் இருக்கும். ஆனா அது ஒரு ஓட ஓட இருக்குமே உண்மையிலே வெயிட்டா தாங்க இருக்கும். நம்ம ஏன் தலையில தூக்கிட்டு போகாம இந்த மாதிரி கொண்டு போறோம்னா ஃபாரஸ்டுக்குள்ள எப்பயுமே கரடு முரடா இருக்குங்க. அதுல தலையில கொண்டு போனோம்னா தரையை பார்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி தாங்க கொண்டு போய் சேர்க்க முடியும்.
கஷ்டப்பட்டு ஒரு பலா மரத்துல ஏறி பழத்தை பிடுங்கி விட்டு அது கீழே விழுந்து நஞ்சு போய் அதையும் எடுத்து சாப்பிட்றீங்களா? நான் சாப்பிட்டேனே. பலா பழத்துல ரெண்டு வகை இருக்குங்க. ஒண்ணு வரிக்க பழம், இன்னொன்னு கஞ்சி பழம். வரிக்க பழம் கீழே விழுந்தாலும் அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது. ஆனா கஞ்சி பழம் கீழே விழுந்தா அப்படியே சப்பளிச்சு போயிருங்க. இது வந்து எங்க தோட்டம் கிடையாது, இது எங்க பெரியப்பாவோட தோட்டம். அதனால இது என்ன வெரைட்டினே தெரியலங்க. நானும் ஃபர்ஸ்ட் பழத்தை பிடிங்கி பார்த்தேன், அது கொம்பு மட்டும் கையில இருந்துச்சு, பழம் கீழே விழுந்து போச்சுங்க. அப்படியே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இது கஞ்சி பழம்னு. சரின்னு ரெண்டாவது பிடுங்கினேன், அதுவும் எப்படியோ தடுமாறி கீழே விழுந்து போச்சுங்க. கீழே இறங்கி பார்த்தா ஒண்ணு ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. ஆனா ஒண்ணு பார்த்தா ஓரளவு நல்லா இருந்துச்சுங்க. சரி இதையும் விட்டு என்ன பண்றது அப்படின்னு நானும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தேங்க. ஏன்னா வரிக்கம் பழத்தை விட கஞ்சி பழம் உண்மையிலே டேஸ்ட்ல சரி ரொம்ப இனிப்பா இருக்குங்க. நானே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன், கொஞ்சம் நூலெல்லாம் இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சுங்க. இடி தேங்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு தென்னை மரம் இருக்கு. அந்த தென்னை மரத்துல ஏறி ஃப்ரெஷ்ஷா ஒரு தேங்காய் பறிச்சு போட்டு ஆள் இல்லாத ஒரு காட்டுக்கு நானும் ஒரு சின்ன பையன் கொண்டு கிளம்பிட்டேங்க. அங்க போய் தேங்காய் ரெண்டா உடச்சிடக்கூடாது, ஆனா உள்ள இருக்க தண்ணியை குடிக்கணும் அப்படின்ட்டு உரிச்சு ஓட்டையை போட்டு உள்ள இருக்க தண்ணியை நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டுங்க. தண்ணி நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சர்க்கரையும் பொட்டுக்களையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சு கொண்டு போயிருந்தோம். அதை போடுறதுக்கு உண்மையிலே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நிறையாவுமே கீழே சிந்திருச்சுங்க. எல்லாத்தையும் உள்ள போட்ட முன்னாடி குச்சி வச்சு ஃபுல்லா அடைச்சிடணுங்க. நம்ம இங்கிட்டு வேலை பார்த்து சாக்கிலே அங்கிட்ட அவன் தீய வச்சு கொளுத்திட்டாங்க. நம்ம கொண்டு போய் கொடுத்தோம், அவன் அப்படியே தீய போட்டு கொஞ்ச நேரம் அங்கிட்டு சுத்திட்டு தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நல்லா வெந்த மாதிரி இருந்துச்சு. எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆற வச்சுட்டுங்க, ஏன்னா ரொம்ப சூடா இருக்கும். ஆற வச்சுட்டு எடுத்து பார்த்தா நம்ம அங்கிட்டு சுத்தனால லேசா தாங்க கறி போச்சு. ஆனா உள்ள எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்னு நாங்களும் ரெண்டா எடுத்து பார்த்தோங்க. உள்ள சர்க்கரையும் பொட்டுக்களையும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சுங்க. அதை எடுத்து சைட்ல அப்ளை பண்ணி சாப்பிட்டு பார்த்ததுல அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்க சின்ன வயசுல இந்த மாதிரி சாப்பிட்றீங்களான்னு மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிள் பார்த்திருப்பீங்க, ஆப்பிள் மாங்காய் பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க, நல்லா குண்டு குண்டு ஆப்பிள் மாதிரியே இருக்கா? இதெங்க ஆப்பிள் மாங்கான்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மரம் தான், இதுல எப்பவுமே நிறைய காய்க்குங்க. இந்த வருஷம் ஒழுங்கா பராமரிப்பதனால அந்த அளவுக்கு பெருசா காய்க்கல. ஆனா காத்திருக்க ஒண்ணும் நல்லா பெருசு பெருசா இருக்கு. உன்னை புடிங்கிட்டு போயிருமா? இதை விட்டுலாம் ஜோடியா இருக்கு. இங்க இருக்கு பாருங்க, இதை புடிங்கிடலாம். பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. எப்படி 2 நாள்ல பழுத்துடும். ஒரே ஒரு மாங்காய் புடிங்கிட்டு போனதுக்கு இப்படி ஒரு தண்டனையா? எங்க ஊர்ல மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்பயுமே திருடி திங்கிற மாங்காய் தான் சூப்பரா இருக்கும். அதனால ஆட்டை போலாம் கிளம்பியாச்சுங்க. அங்க போய் ஒரு 5 நிமிஷம் அங்கிட்டு நானும் கொஞ்சம் நடந்துட்டே இருந்தேங்க. ஏன்னா ஆளுகிட்ட மாட்டினோம்னா அவ்வளவுதான், கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாங்க. அதனால பார்த்துதாங்க ஆட்டையை போடணும். நாங்க போன நேரத்துக்கு ஒருத்தர் கூட இல்லைங்க. அதனால உள்ள கோதாவில இறங்கியாச்சுங்க. அங்க போய் பார்த்தா மரத்துல நல்லா பெரிய பெரிய காயா இருந்துச்சுங்க. எந்த மாங்காய் புடுங்கிறதுன்னு தெரியல. மாங்காயை பொறுத்தளவு பச்சை கலருக்கு கூட லேசா சிவந்திருந்தா பார்க்க சூப்பரா இருக்குங்க. மரத்துலயுமே கிட்டத்தட்ட 4-5 மாங்காய் நல்லா சிவந்துருச்சுங்க. ஆனா எனக்கு தேவையானது ஒரே ஒரு மாங்காய் தான். அந்த மாங்காயை புடிங்கிட்டேங்க. புடுங்குறது முக்கியம் இல்ல, கைக்கு பொருள் இருந்துச்சா இடத்த விட்டு சீக்கிரம் காலி பண்ணிருங்க. அதனால நானும் வேகமா ஓடுனுங்க. ஓடும்போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன். விழுந்தாலும் முக்கியம் இல்ல, மறுபடியும் எந்திரிச்சு ஓடிட்டேனே. எதுக்குடா சம்மந்தம் இல்லாம ஆத்துக்கு நடுவுல பெரிய பெரிய கல்லா தூக்கி போறான்னு தானே பாக்குறீங்க. நம்ம மெந்திரி மரத்தோட்டத்துல நிறைய பழம் பழுத்துருச்சுங்க. ஒரு சில மரம் இப்பதான் பழுத்து உவந்திருக்கு. ஆனா ஒரு சில மரம் இப்பதாங்க பூவும் பிஞ்சுமா இருக்கு. அதுக்கு தண்ணி தேவைப்படுது. வாய்க்கால்லையும் தண்ணி வரலைங்க. அதனால அணை எப்படி இருக்கு பார்க்கலாம் தாங்க போய் பார்த்தேன்.
போய் பார்த்தா நம்ம வச்சிருந்த கல்லெல்லாம் சரிஞ்சு போய் தண்ணியெல்லாம் லீக்கேஜ் ஆகி போயிட்டு இருந்துச்சுங்க. இது இன்னைக்கு எப்படியாவது சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு நானும் கல்லை தூக்க ஆரம்பிச்சேங்க. தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால கல்லு நல்லா ஊறி போய் இன்னொரு பக்கம் வலுவலுப்பா இருந்துச்சுங்க. தூக்கி போறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இந்த கல்லுகள்லாம் ஒரு காலத்துல நம்ம தூக்கி வச்சாதாங்க மழை அதிகமா பெய்யும் போது தண்ணியில அடிச்சு வந்து கீழே விழுந்துருங்க. அதனால எந்த அளவுக்கு பெரிய கல்லா தூக்கி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய கல்லா தூக்கி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு பெரிய கல்லை தூக்கி பார்த்தேன், தூக்க முடியல. அதை அப்படியே கீழே போட்டு விட்டு கொஞ்சம் நார்மலான கல்லாவே தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சுங்க. நானும் கல்லு போட்டு அடைக்க அடைக்க ஒரு பக்கமா தண்ணி மேலே ஏறி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வாய்க்காலே கொஞ்சம் சீரமைப்பு பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தூரம் வாய்க்காலே நடந்து போய் இருக்க குப்பை சத்தையெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறையவே வாய்க்கால வந்துருச்சுங்க.
முதல்ல பாத்தீங்கன்னா பனங்காவோட பின்பகுதி வெட்டிக்கணும். இந்த மாதிரி சீவிட்டு அப்புறம் மேல வந்து லைட்டா அப்படி சீவிடணும். எப்படி எடுக்கிறாங்க பாருங்க, இதை பாருங்க. இதுதான் வந்து நுங்கு எடுக்கிறதுக்கான ஈஸியான டெக்னிக். ஆல்ரெடி பார்த்துருக்கலாம், இருந்தாலும் நம்ம வந்து இந்த வீடியோக்காக எடுக்க சொல்லியிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா சூப்பர் டெக்னிக்கா வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நுங்கு எடுக்கிறது ஈஸியா இருக்கும்.
நம்ம பூமிதி திருவிழா வச்சு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சுங்க. இந்த வருஷம் தான் வைக்கிறாங்க. அதனால நண்பர்களோட சேர்ந்துட்டு முந்தின நாளே போயிட்டோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன பூக்குழி தாங்க. இதை பாக்குறதுக்கு சுத்து வட்டாரத்துல இருக்க மக்கள்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்க. இந்த ஆலமரத்தெல்லாம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கும். ஒரு பக்கம் பூக்குழிக்கு தேவையான குழி தோண்டிட்டு இருந்தாங்க, மற்றொரு பக்கம் படம் ஓட்டுனால நிறைய மக்கள் உட்கார்ந்தாங்க. நாங்க போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தோம். அடுத்த நாள் வந்து பார்த்தா அவ்வளவு கூட்டமா இருந்துச்சுங்க. ஆலமரத்துல சரி கீழே சரி, எப்படியும் கீழ இருந்து பாக்குறதுக்கு இடம் கிடைக்காது. அதனால மரத்திலே ஒரு பக்கம் தொத்திட்டு ஏறிட்டுங்க. அங்க இருந்து பாக்குறதுக்கும் அந்த அளவுக்கு தெரியலங்க, ஏதோ ஓரளவுக்கு தாங்க தெரிஞ்சுச்சு. இந்த பூமிதியை பாக்குறதுக்கு கீழே 2 பேரும் ஏற தெரியாதவங்களும் கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருந்தாங்க. நாம ஏறின கொஞ்ச நேரத்திலேயே சாமியை தூக்கிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் பூக்குழி இறங்கிட்டு இருந்தாங்க. இதை பாக்குறதுக்குமே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10-12 தடவை இந்த திருவிழா பார்த்திருக்கேன். இந்த தடவை தாங்க எவ்வளவு தூரம் பார்த்திருக்கேன். பூமிதி திருவிழாவெல்லாம் பார்த்துட்டு அன்னதானம் போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
திருவிழா போயிட்டு வந்துட்டு இருந்தோம். வரும்போது எனக்கு ஒரு அதிசயங்க. என்னன்னா பாறைக்குள்ள இருந்து தண்ணி வருது. அதை மக்கள்லாம் போற வர மக்கள்லாம் குடிக்கிறக்காண்டி தொட்டி கட்டி பைப் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே அதிசயமா போச்சுங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு? நீங்க வந்தீங்கன்னா பாருங்க, நல்லா இருக்கு. இந்த இடத்த பாருங்க இப்ப இருக்குன்னு.
பேசாம மூடிட்டு வந்து வீட்டுல தூங்கிருக்கலாம். கிணறு போய் குளிக்கலான்னு வந்து செயின் காவு வாங்கிடுச்சு மக்களே. என்ன சொல்றதுன்னு தெரியல. என் தம்பி இது போன வருஷம் செயின், எனது இப்போ ஒரு செயின், அப்பவே ஒரு மோதிரம், எல்லாமே நாசமா போச்சுங்க. யாராச்சும் தேடி கண்டுபிடிச்சி கொடுங்க. 1100 ரூபாய் கொடுத்துறேன், ஒரு மட்டன் பிரியாணி வாங்கி கொடுத்துறேன். கரெக்டாக எக்ஸாக்டா இது கீழே அப்படியே கீழே அந்த மோட்டர் கீழவே இருக்கும்.
ஒரு பெரிய மரத்தடியில உட்காந்து என்ன பண்றதான்னு பாக்குறீங்க. குழந்தைகளுக்கு கண் திருஷ்டிக்காண்டி வைக்கிற வேங்கப்பால் போட்ட எப்படி இயற்கையான முறையில எடுக்கலாம் தாங்க போயிருந்தோம். நம்ம தோட்டத்திலயும் பக்கத்துலயும் எங்கேயுமே வேங்க மரம் இல்லை. அதனால பக்கத்துல இருந்த காட்டுல போய் அங்க எங்கேயும் தேடி பார்த்துட்டு ஒரு வயதான வேங்க மரமா பார்த்து கண்டுபிடிச்சிட்டோங்க. ஏன்னா சின்ன மரத்துல எல்லாம் பால் வரும், ஆனா அந்த அளவு திக்கா இருக்காது. அதனாலதாங்க பெரிய மரமா சூஸ் பண்ணோம். அங்க போய் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு நம்ம கொண்டு போன கோடையில வச்சு கொஞ்சமா வெட்டி விட்டோம். அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழிச்சு கொஞ்சம் சொட்டு சொட்டா வர ஆரம்பிச்சிருச்சுங்க.
இதுல ரொம்ப குறைவாவே வர்றதுனால பக்கத்துலயும் கொஞ்சம் பட்டையை உரிக்க ஆரம்பிச்சுங்க. மரத்தை வெட்டிடக்கூடாது, அதோட பட்டையை மட்டும் தாங்க எடுத்துடணும். அதுல கொஞ்சம் வேகமாவே வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்களும் கிட்டத்தட்ட 2 மணி நேரமா காத்திருந்து ஒரு 100 மில்லி கிட்டத்தட்ட எப்படி எடுத்துட்டோம். இதுவே போதுமான அளவு தான். அதுக்கப்புறம் அதுல வர பாலை எடுத்து நம்மளும் நெத்தியில ஒண்ணு வச்சுட்டு கிளம்பிட்டோம். நாம நிம்மதியா தூங்குற ஒரு மெத்தைக்கு பின்னாடி எவ்வளவு பெரிய உழைப்பு இருக்கு தெரியுமா? இலவம்பஞ்சு மரம் எப்பயுமே ஹைட்டா தாங்க இருக்கும். அதுல ஒண்ணு வாது பக்கமா இருந்தா கயிறு போட்டு கயிற்றுல தொங்கி ஏறுவீங்க. இல்ல வாத்துல கயிறு போட முடியலைன்னா பக்கத்து மரத்துல ஏறி அதுல இருந்து கயிறு போட்டு கயிற்றுலயே தொங்கிட்டு தாங்க போகணும். இது ரொம்ப கொஞ்சம் சிரமம் தான், ஆனா அப்படிதாங்க போகணும். இந்த மரத்துல இருந்து நான் நிக்கிறதுக்கும் தரை மட்டத்துக்கும் கிட்டத்தட்ட ஒரு 60-70 அடி ஹைட் இருக்குங்க. இங்க இருந்து பாக்குறதுக்கு ஒரு பக்கம் பயமா இருந்தாலும் ஆனா வியூ பார்த்தா உண்மையிலேயே சூப்பரா இருந்துச்சுங்க. மரத்துல ஏறுறது ஒரு பக்கம் இருந்தாலும் அதோட காய்கள்ல பாத்தீங்கன்னா எறும்பு இருக்கும். அதை தடுக்கிறதுக்கு நம்ம ஆல்ரெடி மருந்து கொண்டு போயிருப்போம். அப்படியுமே வந்து கடிச்சிட்டு தாங்க இருக்கும். அந்த எறும்பு கடியெல்லாம் வாங்கிட்டு அப்படியே தாங்க நம்ம வேலை பார்த்தாகணும். நம்ம புடுங்கி விட்ட நத்தெல்லாம் கீழே விழுந்துரும். அதையும் மூட்டை போட்டு வச்சிருவாங்க. நம்மள தாங்க சுமந்து கொண்டு போகணும். இலவ மஞ்சு எப்பவுமே லேசா தான் இருக்கும். ஆனா அது ஒரு ஓடோட இருக்குமே உண்மையிலே வெயிட்டா தாங்க இருக்கும். நம்ம ஏன் தலையில தூக்கிட்டு போகாம இந்த மாதிரி கொண்டு போறோம்னா ஃபாரஸ்டுக்குள்ள எப்பயுமே கரடு முரடா இருக்குங்க. அதுல தலையில கொண்டு போனோம்னா தரையை பார்க்க முடியாது. அதனால இந்த மாதிரி தாங்க கொண்டு போய் சேர்க்க முடியும். கஷ்டப்பட்டு ஒரு பலா மரத்துல ஏறி பழத்தை பிடுங்கி விட்டு அது கீழே விழுந்து நஞ்சு போய் அதையும் எடுத்து சாப்பிட்றீங்களா? நான் சாப்பிட்டேனே. பலா பழத்துல 2 வகை இருக்குங்க. ஒண்ணு வரிக்கை பழம், இன்னொன்னு கஞ்சி பழம். வரிக்கை பழம் கீழே விழுந்தாலும் அந்த அளவுக்கு டேமேஜ் ஆகுது. ஆனா கஞ்சி பழம் கீழே விழுந்தா அப்படியே சப்பளிச்சு போயிருங்க. இது வந்து எங்க தோட்டம் கிடையாது, இது எங்க பெரியப்பாவோட தோட்டம். அதனால இது என்ன வெரைட்டினே தெரியலங்க. நானும் ஃபர்ஸ்ட் பழத்தை பிடிங்கி பார்த்தேன். அது கொம்பு மட்டும் கையில இருந்துச்சு, பழம் கீழே விழுந்து போச்சுங்க. அப்பயே கன்ஃபார்ம் பண்ணிட்டு இது கஞ்சி பழம்னு. சரின்னு ரெண்டாவது பிடுங்கினேன். அதுவும் எப்படியோ தடுமாறி கீழே விழுந்து போச்சுங்க. கீழே இறங்கி பார்த்தா ஒண்ணு ரொம்பவே டேமேஜ் ஆயிருச்சு. ஆனா ஒண்ணு பார்த்தா ஓரளவு நல்லா இருந்துச்சுங்க. சரி இதையும் விட்டு என்ன பண்றது அப்படின்னு நானும் எடுத்து சாப்பிட்டு பார்த்தீங்க. ஏன்னா வரிக்கம் பழத்தை விட கஞ்சி பழம் உண்மையிலேயே டேஸ்ட்லயே சரி ரொம்ப இனிப்பா இருக்குங்க. நானே எடுத்து சாப்பிட்டு பார்த்தேன். கொஞ்சம் நூலெல்லாம் இருந்தாலும் சூப்பரா இருந்துச்சுங்க. இடி தேங்காய் சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சுங்க. நம்ம வீட்டு பக்கத்துல ஒரு தென்னை மரம் இருக்கு. அந்த தென்னை மரத்துல ஏறி ஃப்ரெஷ்ஷா ஒரு தேங்காய் பறிச்சு போட்டு ஆள் இல்லாத ஒரு காட்டுக்கு நானும் ஒரு சின்ன பையன் கொண்டு கிளம்பிட்டேங்க. அங்க போய் தேங்காய் ரெண்டா உடச்சிடக்கூடாது, ஆனா உள்ள இருக்க தண்ணியை குடிக்கணும் அப்படின்ட்டு உரிச்சு ஓட்டையை போட்டு உள்ள இருக்க தண்ணியை நல்லா ஃபுல்லா குடிச்சிட்டுங்க. தண்ணி நல்லா சூப்பரா இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் அதுக்கு தேவையான சர்க்கரையும் பொட்டுக்களையும் நம்ம ஆல்ரெடி அரைச்சு கொண்டு போயிருந்தோம். அதை போடுறதுக்கு உண்மையிலேயே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. நிறையாவுமே கீழே சிந்திருச்சுங்க. எல்லாத்தையும் உள்ள போட்ட பின்னாடி குச்சி வச்சு ஃபுல்லா அடைச்சிடணுங்க. நம்ம எங்கிட்டு வேலை பார்த்த சாக்கிலேயே அங்கிட்ட அவன் தீய வச்சு கொளுத்திட்டாங்க. நம்ம கொண்டு போய் கொடுத்தோம். அவன் அப்படியே தீய போட்டு கொஞ்ச நேரம் அங்கிட்டு சுத்திட்டு தெரிஞ்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தா நல்லா வெந்த மாதிரி இருந்துச்சு. எடுத்து ஒரு ஹாஃப் அன் அவர் ஆற வச்சுட்டுங்க. ஏன்னா ரொம்ப சூடா இருக்கும். ஆற வச்சுட்டு எடுத்து பார்த்தா நம்ம அங்கிட்டு சுத்தனால லேசா தாங்க கறி போச்சு. ஆனா உள்ள எப்படி இருக்குன்னு பாக்கலாம்னு நாங்களும் ரெண்டா எடுத்து பார்த்தோங்க. உள்ள சர்க்கரையும் பொட்டுக்களும் நல்லா மிக்ஸ் ஆயிருச்சுங்க. அதை எடுத்து சைட்ல அப்ளை பண்ணி சாப்பிட்டு பார்த்ததுல அவ்வளவு சூப்பரா இருந்துச்சுங்க. நீங்க சின்ன வயசுல இந்த மாதிரி சாப்பிட்றீங்களான்னு மறக்காம ஒரு கமெண்ட் மட்டும் பண்ணிட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், ஆப்பிள் பார்த்திருப்பீங்க, ஆப்பிள் மாங்காய் பார்த்திருக்கீங்களா? இங்க பாருங்க, நல்லா குண்டு குண்டுன்னு ஆப்பிள் மாதிரியே இருக்கா? இது எங்க ஆப்பிள் மாங்கான்னு சொல்லுவாங்க. ஒரு சின்ன மரம் தான், இதுல எப்பவுமே நிறைய காய்க்குங்க. இந்த வருஷம் ஒழுங்கா பராமரிப்பதனால அந்த அளவுக்கு பெருசா காய்க்கல. ஆனா காய்ச்சிருக்க ஒண்ணும் நல்லா பெருசு பெருசா இருக்கு. ஒண்ணு புடிங்கிட்டு போயிருமா? இதை விட்டுலாம் ஜோடியா இருக்கு.
இங்க இருக்கு பாருங்க. இதை புடிங்கிடலாம். பாருங்க எவ்வளவு பெருசா இருக்குன்னு. எப்படி 2 நாள்ல பழுத்துரும்.
ஒரே ஒரு மாங்காய் புடிங்கிட்டு போனதுக்கு இப்படி ஒரு தண்டனையா? எங்க ஊர்ல மாங்காய் சீசன் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. எப்பயுமே திருடி திங்கிற மாங்காய் தான் சூப்பரா இருக்கும். அதனால ஆட்டோ போலாம்னு கிளம்பியாச்சுங்க. அங்க போய் ஒரு 5 நிமிஷம் அங்க நின்று நானும் கொஞ்சம் நடந்துட்டே இருந்தேங்க. ஏன்னா ஆளுகிட்ட மாட்டினோம்னா அவ்வளவுதான், கட்டி வச்சு தோலை உரிச்சிருவாங்க. அதனால பார்த்துதாங்க ஆட்டோ போடணும். நாங்க போன நேரத்துக்கு ஒருத்தர் கூட இல்லைங்க. அதனால உள்ள கோதாவில இறங்கியாச்சுங்க. அங்க போய் பார்த்தா மரத்துல நல்லா பெரிய பெரிய காயா இருந்துச்சுங்க. எந்த மாங்காய் புடுங்கிறதுன்னு தெரியல. மாங்காயை பொறுத்தளவு பச்சை கலருக்கு கூட லேசா சிவந்திருந்தா பார்க்க சூப்பரா இருக்குங்க. மரத்துலயுமே கிட்டத்தட்ட 4-5 மாங்காய் நல்லா சிவந்துருந்துச்சுங்க. ஆனா எனக்கு தேவையானது ஒரே ஒரு மாங்காய் தான். அந்த மாங்காயை புடுங்கிட்டேங்க. புடுங்குறது முக்கியம் இல்ல, கைக்கு பொருள் இருந்துச்சா இடத்த விட்டு சீக்கிரம் காலி பண்ணிருங்க. அதனால நானும் வேகமா ஓடுனுங்க. ஓடும்போது கால் ஸ்லிப் ஆகி கீழே விழுந்துட்டேன். விழுந்தாலும் முக்கியம் இல்ல, மறுபடியும் எந்திரிச்சு ஓடிட்டேனே. எதுக்குடா சம்மந்தம் இல்லாம ஆத்துக்கு நடுவுல பெரிய பெரிய கல்லா தூக்கி போறாங்கன்னு பாக்குறீங்க? நம்ம மிந்திரி மர தோட்டத்துல நிறைய பழம் பழுத்துருச்சுங்க. ஒரு சில மரம் இப்பதான் பழுத்து உவந்திருக்கு. ஆனா ஒரு சில மரம் இப்பதாங்க பூவும் பிஞ்சுமா இருக்கு. அதுக்கு தண்ணி தேவைப்படுது. வாய்க்கால்லையும் தண்ணி வரலைங்க. அதனால அணை எப்ப இருக்கு பாக்கலாம் தாங்க போய் பார்த்தேன். போய் பார்த்தா நம்ம வச்சிருந்த கல்லெல்லாம் சரிஞ்சு போய் தண்ணியெல்லாம் லீக்கேஜ் ஆகி போயிட்டு இருந்துச்சுங்க. இது இன்னைக்கு எப்படியாவது சரி பண்ணி ஆகணும் அப்படின்னு நானும் கல்லை தூக்க ஆரம்பிச்சேங்க. தண்ணிக்குள்ள இருக்கிறதுனால கல்லு நல்லா ஊறி போய் இன்னொரு பக்கம் வலுவலுப்பா இருந்துச்சுங்க. தூக்கி போறதுக்கே கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. இந்த கல்லுகள்லாம் ஒரு காலத்துல நம்ம தூக்கி வச்சதாங்க. மழை அதிகமா பெய்யும் போது தண்ணியில அடிச்சு வந்து கீழே விழுந்துருங்க. அதனால எந்த அளவுக்கு பெரிய கல்லா தூக்கி வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெரிய கல்லா தூக்கி வைக்கணுங்க. அதுக்கப்புறம் நானும் ஒரு பெரிய கல்லை தூக்கி பார்த்தேன், தூக்க முடியல. அதை அப்படியே கீழே போட்டு விட்டு கொஞ்சம் நார்மலான கல்லாவே தூக்கி தூக்கி போட ஆரம்பிச்சுங்க. நானும் கல்லு போட்டு அடைக்க அடைக்க ஒரு பக்கமா தண்ணி மேலே ஏறி வர ஆரம்பிச்சிருச்சுங்க. அதுக்கப்புறம் வாய்க்காலே கொஞ்சம் சீரமைப்பு பண்ண வேண்டியது இருந்துச்சு. அதனால கொஞ்சம் தூரம் வாய்க்காலே நடந்து போய் இருக்க குப்பை சத்தையெல்லாம் கொஞ்சம் கிளீன் பண்ணிட்டு அப்படியே போயிட்டுங்க. அதுக்கப்புறம் தண்ணி நிறையவே வாய்க்கால வந்துருச்சுங்க.
முதல்ல பாத்தீங்கன்னா பனங்காவோட பின்பகுதி வெட்டிக்கணும். இந்த மாதிரி சீவிட்டு அப்புறம் மேல வந்து லைட்டா அப்படி சீவிடணும். எப்படி எடுக்கிறாங்க பாருங்க. இதை பாருங்க. இதுதான் வந்து நுங்கு எடுக்கிறதுக்கான ஈஸியான டெக்னிக். ஆல்ரெடி பார்த்துருக்கலாம், இருந்தாலும் நம்ம வந்து இந்த வீடியோக்காக எடுக்க சொல்லியிருக்கோம். இங்க பாருங்க எவ்வளவு ஈஸியா சூப்பர் டெக்னிக்கா வந்துருச்சு பாருங்க. இந்த மாதிரி வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, நுங்கு எடுக்கிறது ஈஸியா இருக்கும்.
நம்ம பூமிதி திருவிழா வச்சு கிட்டத்தட்ட 4-5 வருஷம் ஆச்சுங்க. இந்த வருஷம் தான் வைக்கிறாங்க. அதனால நண்பர்களோட சேர்ந்துட்டு முந்தின நாளே போயிட்டோம். இந்த கோயிலோட ஸ்பெஷல் என்ன பூக்குழி தாங்க. இதை பாக்குறதுக்கு சுத்து வட்டாரத்துல இருக்க மக்கள்லாம் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேர் கலந்துக்குவாங்க. இந்த ஆலமரத்தெல்லாம் அடுத்த நாள் பாத்தீங்கன்னா அவ்வளவு கூட்டமா இருக்கும். ஒரு பக்கம் பூக்குழிக்கு தேவையான குழி தோண்டிட்டு இருந்தாங்க, மற்றொரு பக்கம் படம் ஓட்டுனால நிறைய மக்கள் உட்கார்ந்தாங்க. நாங்க போயிட்டு அடுத்த நாள் வந்து பார்த்தோம். அடுத்த நாள் வந்து பார்த்தா அவ்வளவு கூட்டமா இருந்துச்சுங்க. ஆலமரத்துல சரி கீழே சரி, எப்படியும் கீழ இருந்து பாக்குறதுக்கு இடம் கிடைக்காது. அதனால மரத்திலே ஒரு பக்கம் தொத்திட்டு ஏறிட்டுங்க. அங்க இருந்து பாக்குறதுக்கும் அந்த அளவுக்கு தெரியலங்க, ஏதோ ஓரளவுக்கு தாங்க தெரிஞ்சுச்சு. இந்த பூமிதியை பாக்குறதுக்கு கீழே 2 பேரும் ஏற தெரியாதவங்களும் கஷ்டப்பட்டு ஏறிட்டு இருந்தாங்க. நாம ஏறின கொஞ்ச நேரத்திலேயே சாமியை தூக்கிட்டு வந்துட்டு ஒவ்வொருத்தரும் பூக்குழி இறங்கிட்டு இருந்தாங்க. இதை பாக்குறதுக்குமே அவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சுங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 10-12 தடவை இந்த திருவிழா பார்த்திருக்கேன். இந்த தடவை தாங்க எவ்வளவு தூரம் பார்த்திருக்கேன். பூமிதி திருவிழாவெல்லாம் பார்த்துட்டு அன்னதானம் போட்டாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு அப்படியே மறுபடியும் வீட்டுக்கு கிளம்பிட்டோங்க.
திருவிழா போயிட்டு வந்துட்டு இருந்தோம். வரும்போது எனக்கு ஒரு அதிசயங்க. என்னன்னா பாறைக்குள்ள இருந்து தண்ணி வருது. அதை மக்கள்லாம் போற வர மக்கள்லாம் குடிக்கிறதுக்காண்டி தொட்டி கட்டி பைப் போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு ஒரே அதிசயமா போச்சுங்க. பரவாயில்ல, நல்லா பண்ணிருக்காங்க. இந்த இடம் எங்க இருக்கு? நீங்க வந்தீங்கன்னா பாருங்க, நல்லா இருக்கு. இந்த இடத்த பாருங்க இப்ப இருக்குன்னு.
பேசாம மூடிட்டு வந்து வீட்டில் தூங்கிருக்கலாம். கிணறு போய் குளிக்கலான்னு வந்து.